நாய் இருக்கு இல்லைங்களா, நாய், டாக், அது என்ன தெரியுமா பண்ணும்? தனது முதலாளி இவங்கெல்லாம் சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. எலும்பு துண்டு சாப்பிட்டு மென்று போட்ட எலும்பு துண்டு பழைய இது கொண்டு கொடுத்தா அவ்வளோ ஆசையாக சாப்பிட்டுட்டு நம்ம முதலாளி பாரு நமக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம் புரிஞ்சுக்குங்க. அந்த பழைய சாப்பாடு வீணாக போகிறத கொண்டு போய் நாய்க்கு போட்டால் கூட, நான் எல்லாரும் அந்த நாய் அந்த மாதிரி வளர்த்துறீங்கன்னு சொல்ல வரல, அப்படி போட்டால் கூட எஜமானுக்காக என்ன பண்ணும், நன்றி உணர்வுக்காக கட்டி போட்டால் அதே இடத்துல படுத்துக்கிட்டு வீட்டை காவல் காத்துக்கிட்டு இருக்குங்க. தனது சுதந்திரத்தை இழந்து. நான் கேட்குறேன், உங்களை கட்டி போட்டால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? உங்களுக்கு மாதம் பத்தாயிரரூவா சம்பளங்க ஆ வாங்கிட்டு இருக்கீங்க. நான் உங்களை கூப்பிட்டு வந்துட்டு முப்பதாயிரம் சம்பளம் கொடுத்துட்டு கட்டி போட்டால் உட்காருவீங்களா? புரிஞ்சுங்களா? அப்போ நாய் என்ன பண்ணுதுன்னா தனது சுதந்திரத்தை இழக்குது. ஏன்னா முதலாளிக்காக, நன்றிக்காக இழக்குது. ஒரு கேள்வி கேட்குறேன், பூனையை கட்டி போட்டு வளர்த்த முடியுமா? யார் வீட்லையாவது பூனையை கட்டி போட்டு வளர்த்தி பார்த்துருக்கீங்களா? புரிஞ்சுங்களா? பூனை சுதந்திர சுதந்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், நாய் கொடுக்காது. ஆனால் நாய் நன்றியோடு இருக்கும், பூனை நன்றி இருக்காது, அவ்வளோ நன்றி இருக்காது, இருக்கும் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் என்னதான் பல வருஷம் பால் ஊற்றி இது பண்ணாலும் கட்டி போட்டால் இருக்காதுங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்காதுங்க. அப்போது பூனை என்பது நூறு சதவீதம் சுதந்திரத்தோடு வாழும் ஒரு ஜந்து. நாய் என்பது தன் சுதந்திரத்தை இழந்து வாழும் ஜந்து. இரண்டையும் தவறென்று குறிப்பிடுகிறேன். நீங்கள் பூனையா நாயா? தப்பா எடுத்துக்காதீங்க இந்த மாதிரி வார்த்தை சொல்கிறேன். நீங்கள் சுதந்திரத்தை இழந்து வாழும் நாயாக இருக்கிறீர்களா அல்லது முழு சுதந்திரமாக வாழும் பூனையாக இருக்கிறீர்களா? நான் என்ன சொல்கிறேன், ரெண்டுமே தப்புங்கிறேங்க. நீங்கள் பூனைக்கு எவ்வளோதான் பால் ஊற்றி கருவாடு போட்டு எல்லாம் பண்ணிட்டுருங்க, அதனால் எந்த பிரயோஜனம் இருக்காதுங்க. அது பாட்டுக்கு வரும், சாப்பிடும், அது சு அது போயிட்டே இருக்குங்க, அது சுதந்திரமாக இருக்குங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்காதுங்க. அது யோசிச்சு பாருங்க. நீங்கள் உங்கள் ஆசைக்கு தான் வளர்த்துறீங்க. நாய் பார்த்தீங்கன்னா காவல் காக்கும், கூடவே வரும், எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க, இது எதுவும் பண்ணாதுங்க. அப்போது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? அதனால் என்ன சொல்ல வரேன்னா, முழு சுதந்திரத்தையும் இழந்து வாழாதீர்கள், முழு சுதந்திரத்தோடு வாழாதீர்கள். ரெண்டுக்கு நடுப்பட்ட ஒரு இடத்துல வாழ்கிறது தான் ஞானம். சிந்தியுங்கள், நான் சொல்ல கொஞ்சம் சிந்திங்க. அப்போது உறவுகளில் வரும் சிக்கல்களுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கறதே இல்லை, அதனால தான் வர சண்டை. அப்போ சுதந்திரமாக அவங்கவுங்க சுதந்திரம் அவங்கவுங்களுக்கு இருந்துச்சுன்னா உறவுகளில் சண்டை சிக்கல் வராது. சிந்தியுங்கள்.